முக்கிய செய்தி, சிவகங்கையில் காவலர்கள் தாக்கியதில் உயிரிழந்த அஜித்குமாரின் தம்பி மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மதிவாணன் இணைப்பில் இருக்கிறார். மதிவாணன், வணக்கம். தற்பொழுது சிவகங்கையில் காவலர்களால் கொல்லப்பட்டு உயிரிழந்த அஜித்குமாரின் தம்பி தற்பொழுது மதுரையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதற்கான காரணம் என்ன, முழு விவரங்கள்?
வணக்கம் சலோமி. காவல்துறை தாக்கியதால் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மடப்புரம் அஜித்குமார் சகோதரன் நவீன் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தற்சமயம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியானது பதட்டத்தை அடைத்திருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவில் தற்காலிக பணியாளராக அஜித்குமார் நகை திருட்டு வழக்கு என கூறி தனிப்படை காவலர்கள் விசாரணைக்கு அழைத்துச் சென்று கடுமையாக அடித்து தாக்கியதில் அவர் உயிரிழந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அஜித்குமார் விசாரணை செய்யப்பட்ட போது அவரது சகோதரர் நவீனையும் காவல்துறையினர் அடித்து துன்புறுத்தியதாக கூறியிருந்திருக்கிறார். இச்சம்பவம் தொடர்பாக நீதிபதி ஜான் சுந்தரலேல் சுரேஷ் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார். இந்நிலையில் உயிரிழந்த அஜித்குமாரின் சகோதரர் நவீன் காவலர்கள் தாக்கியதில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக கூறி மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை தீவிர சிகிச்சை பிரிவில் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அங்கு அவருக்கு மருத்துவ பரிசோதனை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காலில் காயம் ஏற்பட்டிருக்கிறது, கால் வலி இருக்கிறது. அதே காரணத்தினால் அவர் அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேற்படி அவருக்கு மேற்கொண்டு பெரிய சிகிச்சைகள் ஏதேனும் தேவைப்படுவதாக தற்சமயம் மருத்துவர்கள் அறிவிக்கவில்லை. சிறிய கால்வலி, சிறிய சிகிச்சைக்கு பிறகு அவர் இல்லம் திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.